வணக்கம், இது Latha Astro channel. நான் உங்கள் லதா ராஜன். இறைவன் அருளால் நல்லதே நடக்கும். இன்றைய ராசி பலன்கள். குரோதி வருடம் கார்த்திகை மாதம் 25ஆம் தேதி 10/12/2024 செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரம் காலை 11:14 வரை உத்திரட்டாதி, பிறகு ரேவதி. இன்றைய திதி மதியம் 12:51 வரை தசமி, பிறகு ஏகாதசி. இன்றைய யோகம் காலை 11:14 வரை அமிர்த யோகம், பிறகு சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 4:45 முதல் 5:45 வரை. ராகு காலம் மதியம் 3 மணி முதல் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை மதியம் 12 மணி முதல் 1:30 வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூரம். மேஷராசி. மேஷராசிக்கு சந்திரன் இன்னைக்கு விரயஸ்தானமான 12வது இடத்துல இருந்தாலும் இரண்டாவது இடமான தனஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறது சிறப்பு. பண வரவுக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. உங்களுடைய தேவைக்கேற்ற பணவரவு இருக்கும். இருந்தாலும் மனசுல காரணம் இல்லாத சஞ்சலம் இருக்கும். தேவையில்லாத சந்தேகங்கள் வரும். சில கலக புத்திக்காரர்களால வீட்டுல கோபமும் சண்டை சச்சரவும் இருக்கக்கூடிய நிலைகள் இருக்குதுங்க. ஆடம்பரத்துக்காக அதிகமா செலவு செய்வீங்க. பணம் தண்ணியா செலவாகலாம், கவனமா இருங்க. பெண்களுக்கு நண்பர்கள் கிட்ட கருத்து வேறுபாடுகள் வரலாங்க. செலவிற்கேற்ற வரவு இருக்கும். சில வசதிகளுக்காக அதிகமா செலவு செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு பொறுப்புகள் அதிகமா இருக்குங்க. தொழிற்கல்வியில உயர்வடையக்கூடிய அமைப்பு இருக்கு. அஸ்வினி நட்சத்திரக்காரங்க கார்த்திகேயனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆடை ஆபரணங்கள் எல்லாம் இன்னைக்கு அதிக அளவுல சேரக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பிடிச்ச பொருட்களை வாங்குவீங்க. சிலர் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருள்கள் கூட வாங்குவீங்க. செலவுகள் அதிகமா தான் இருக்கும். வரவிற்கேற்ற செலவு இருக்குங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பரணி நட்சத்திரக்காரங்க கலைமகளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உறவினர்களும் நண்பர்களும் உங்களுக்கு எல்லா விதத்திலையும் இன்னைக்கு நல்ல ஆறுதலா இருப்பாங்க. பெரிய மனிதர்களை சந்திச்சு உங்களுடைய காரியங்களை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்குதுங்க. அடுத்தவங்களோட பாராட்டு மன நிறைவை கொடுக்கும். குடும்பத்தினருக்காக தாராளமா செலவு செய்வீங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் பொறுமையா கடைபிடிக்கிறது அவசியம். எந்த விஷயத்த செய்யணுமா இருந்தா கூட காலை நேரம் 11 மணிக்கு முன்னால செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாதகமா முடியும். பொருளாதார பிரச்சனை இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மெரூன் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6, 7.
ரிஷபராசி. ரிஷபராசிக்கு சந்திரன் லாபஸ்தானமான 11வது இடத்துல இருந்து ராசியில குரு பகவான் இருக்கிறது சிறப்பு. சொந்த தொழில்ல அதிக லாபத்தை பெறுவீங்க. வெளிநாடு செல்ல முயற்சித்தவங்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகள் கிடைச்சு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. சிலருக்கு ஊர் மாற்றம், இடமாற்றம் எல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. தொலைதூர பயணங்களை இன்னைக்கு செய்வீங்க. ஆடம்பரமான வாழ்க்கைக்கு அடித்தளம் இடக்கூடிய நாளா இருக்குதுங்க. வரவு பல மடங்கா இருக்கும். பெண்களுக்கு தோட்டங்கள், வயல்கள் மூலம் சிலருக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. விவசாய பொருட்கள் நல்ல லாபத்தை கொடுக்கும். மாணவர்களுக்கு இன்னைக்கு ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பூர்த்தியாகும். சக மாணவர்கள் உங்கள்கிட்ட இணக்கமா இருப்பாங்க. ஆசிரியரோட பாராட்டு கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க ஐயப்பனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். சில எரிச்சல் மூட்டும் விஷயங்களால கோபப்படுற மாதிரி சூழல்கள் இருக்குங்க. பேச்சுல கொஞ்சம் கோபத்தை குறைச்சு கடுகடுன்னு பேசாம அமைதியா இருங்க. நியாய தர்மங்களுக்காக போராடுற சூழல்கள் சிலருக்கு இருக்கும். மன உளைச்சலை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நடக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரக்காரங்க பெருமாளை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். போட்டி பொறாமைகள் எல்லாம் விலகுங்க. வம்பு வழக்குகள்ல வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். நடக்கிறது உங்களுக்கு சாதகமான விஷயமா நடக்கும். பெத்தவங்களோட அன்பும் ஆதரவும் உங்களுக்கு பெரிய ஆறுதலா இருக்கும். பண பிரச்சனை இருக்காது. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பா கொடுக்கும். மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னால ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு பேசுறது நல்லதுங்க. யாருக்கும் தேவையில்லாத வாக்குறுதிகளை கொடுக்காதீங்க. எந்த முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாலையும் அடுத்தவங்களை கலந்து ஆலோசிச்சு விசாரிச்சு முடிவு எடுக்கிறது நல்லது. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2, 8. மிதுன ராசி. மிதுன ராசிக்கு சந்திரன் கர்மஸ்தானமான 10வது இடத்துல ராசி அதிபதியோட நட்சத்திரத்துல மத்தியானத்துக்கு மேல இருக்கிறது சிறப்பு. உங்களோட நியாயமான கோரிக்கைகள்லாம் கண்டிப்பா நிறைவேறுங்க. சின்ன தொழில் செய்யறவங்க கூட பெரிய அளவு வியாபாரம் பார்க்கக்கூடிய அமைப்பு இருக்கு. வேலைக்கு முயற்சித்தவங்களுக்கு உங்களோட முயற்சிகள் கண்டிப்பா இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். மன ஆறுதல்கள் இருக்குங்க. நாளைக்கு தரேன், நாளை கழிச்சு தர்றேன்னு சொல்ற வேலைய இன்னைக்கே உங்களை தேடி வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் இவங்கெல்லாம் நல்ல முன்னேற்றம் அடையக்கூடிய நல்ல நாளா இருக்கு. பெண்களுக்கு உங்களுடைய வேண்டுதல்கள் பலிக்கும், கோரிக்கைகள் நிறைவேறும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்குங்க. மாணவர்களுக்கு தொழிற்கல்வியில உயர்வு அடையக்கூடிய அமைப்பு இருக்கு. தேர்வுல எதிர்பார்த்ததை விட அதிக மதிப்பெண்கள் பெறுவீங்க. மிருகசீரிட நட்சத்திரக்காரங்க ருத்ரனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு வேலை செய்யக்கூட மனசே இருக்காதுங்க. ஏதோ கடமையை முடிக்கணுமேன்னு செய்வீங்க. எதையாவது யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. புரியாம பேசிட்டு வீட்டுல இருக்கவங்க கிட்ட வசவும் வாங்கி கட்டிக்கிருவீங்க. பொறுமையோட இருக்கிறது நல்லதுங்க. சிவப்பு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவாதிரை நட்சத்திரக்காரங்க பைரவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நன்மைகள் அதிகமாகவே நடக்கக்கூடிய நாளா இருக்குது. குடும்பத்துல கலகலப்பான சூழல் இருக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். வரவேண்டிய பணம் கைக்கு கிடைக்குங்க. சுறுசுறுப்பா செயல்படுவீங்க. ரோஸ் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நினைச்ச காரியங்களை தடை இல்லாம செய்ய முடியாதுங்க. கொஞ்சம் இழுபறியாதான் இருக்கும். நீங்க நம்பியவங்களே உங்களுக்கு ஏமாற்றக்கூடிய சூழல்கள் இருக்கலாங்க. வேலைகள்ல ஈடுபடும் பொழுது கவனத்தோட செய்யறது நல்லது. மஞ்சள் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ரோஸ் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3, 5. கடகராசி. கடகராசிக்கு சந்திரன் இன்னைக்கு பாகியஸ்தானத்துல இருந்து லாபஸ்தானத்துல குரு பகவான் இருக்கிறது சிறப்பு. உங்களுக்கு இன்னைக்கு பல திறமைகள் இருக்குங்க. அந்நிய மொழிகளை பற்றிய ஆராய்ச்சியில சிலர் ஈடுபடுவீங்க. பல வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களை தேடி வரும். நண்பர்களால நன்மையும் உதவியும் இருக்கும். நல்ல நண்பரோட நட்பு கிடைக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்க தானாகவே முன்வந்து உதவிகளை செஞ்சு பாராட்டுக்களை பெறுவீங்க. உங்களை எதிரியா நினைக்கிற ஒருவர் உங்களை பத்தி நல்ல விதமா புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குங்க. பொருளாதாரத்துல இருந்த கஷ்டமான நிலை மாறும். பெண்களுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய உங்களோட நலனை கூட நீங்க கருத மாட்டீங்க. குடும்பத்தார் மீது அதிக அக்கறையோட இருப்பீங்க. மாணவர்களுக்கு உங்களுக்கு தேவையான எல்லாமே இன்னைக்கு எந்த ஒரு தடையும் இல்லாம கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க விநாயகரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவரோட வஞ்சகமான பேச்சுக்களால மனம் கலங்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. சோதனைகள் அதிகமாகவே இருக்கும். பண விஷயங்கள்ல எச்சரிக்கையா இருங்க. வேலையில கவனம் செலுத்துங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரக்காரங்க காமாட்சி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண வரவுக்கு குறையே இருக்காதுங்க. தாராளமா பண வரவு இருக்கும். வராதுன்னு நீங்க கைவிட்ட பணம் கூட இன்னைக்கு வந்து சேர்ந்துரும். இரும்பு சம்பந்தப்பட்ட வியாபாரம் எல்லாம் நல்லா அமோகமா இருக்கும். நீல நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஆயில்ய நட்சத்திரக்காரங்க லலிதா தேவிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். குடும்பத்துல ஒற்றுமை நல்லா இருக்கும். ஆன்மீகத்துல அதிக ஈடுபாடு இருக்குங்க. மனசுல நல்ல எண்ணங்களும் நியாயமான ஆசைகளும் உண்டாகும். உங்க ஆசைகளும் எந்த ஒரு தடையும் இல்லாம நிறைவேறும். சாம்பல் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் கிரே நீலம். அதிர்ஷ்ட எண் 5, 8. சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வார்த்தைகள்ல கவனமா இருக்கணும். ஒருத்தருக்கு நல்லது செய்ய போய் நீங்க கெட்ட பேர் எடுக்கக்கூடிய சூழல்கள் வரலாங்க. எதுலையுமே அகலக்கால் வைக்காம அடக்கி வாசிக்கிறது நல்லது. காரிய தடைகள் தாமதங்கள் இருக்கதான் செய்யும். மனசு ஒரு நிலையில இல்லாம பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கிட்டே இருக்கும். தேவையில்லாத சிந்தனைகளால எதிர்காலத்தை பத்திய பயமெல்லாம் இப்பதாங்க வரும். நாளைக்கு எல்லாமே சிறப்பா நடக்கும். பெண்களுக்கு எதையுமே இன்னைக்கு பெரிதுபடுத்தாம விட்டு கொடுத்து போறது நல்லதுங்க. பதறாதீங்க. பதறிய காரியம் சிதறுங்கிறத மறந்துடாதீங்க. மாணவர்களுக்கு எதுலையுமே அவசரப்படாம பொறுமை காக்கிறது அவசியம். வீண் தகராறுகள்ல ஈடுபடாதீங்க. மக நட்சத்திரக்காரங்க காயத்ரி தேவியை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நண்பர்களோட உதவியால பல நன்மைகள் நடக்குங்க. மனசுல இருந்த பாரம் குறையும். குடும்பத்திலையும் நல்ல மகிழ்ச்சி இருக்கும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் வாங்குவீங்க. புதிய காரியங்களை இன்னைக்கு துவங்குறதுக்கு மாத்திரம் கொஞ்சம் யோசிச்சு துவங்குறது நல்லதுங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரங்க சித்தர்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். செல்வம் செல்வாக்குக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. எடுத்த காரியங்களை சிறப்பா செய்வீங்க. பொறாமைக்காரர்களோட சூழ்ச்சிக்கு மாத்திரம் ஆளாகாம கவனமா இருங்க. இன்னைக்கு அடுத்தவங்க விஷயங்களுக்காக அலைய வேண்டியது வரலாம். கிரே நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திர நட்சத்திரக்காரங்க சூரியனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். மனசுல ஏதோ ஒரு விதமான தவிப்பு இருக்குங்க. ஒரு இடத்துலயும் நிலையா இருக்க மாட்டீங்க. எதையுமே மனசார செய்ய தயக்கமா இருக்கும். சலிப்பும் எரிச்சலும் இருக்கும். இறை வழிபாடு இன்பத்தை கொடுக்கும். ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண் 6 7. கன்னிராசி. கன்னிராசிக்கு சந்திரன் 7வது இடத்துல இருந்து ராசியை பார்க்கிறதும் 2வது இடத்து அதிபதியான சுக்கிரனை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. ஆரோக்கியத்துக்கு எந்த குறையும் இருக்காதுங்க. வாழ்க்கை துணையோட ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கும். திருமண வயசுல இருக்கிறவங்களுக்கு வரன் பற்றிய நல்ல செய்திகள் கிடைக்கும். கணவன் மனைவி ஒற்றுமையும் சிறப்பா இருக்கும். சிலருக்கு வாழ்க்கை துணை வழியே பெரிய அளவு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. பணவரவுல ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நீங்கும். பெண்களுக்கு இல்லற வாழ்க்கையில இனிமையா உணர்வீங்க. கணவரால பாராட்டும் பரிசும் பெறுவீங்க. சாதித்து காட்டி புகழடையக்கூடிய நாளா இருக்குதுங்க. மாணவர்களுக்கு இன்னைக்கு எல்லா விஷயத்திலையும் இருந்த மந்த நிலை மாறி முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. நல்ல பேர் வாங்குவீங்க. உத்திர நட்சத்திரக்காரங்க சூரியனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். காலையில சுறுசுறுப்பா இருப்பீங்க. மத்தியானத்துக்கு மேல உடல் கொஞ்சம் சோர்வாதாங்க இருக்கும். தனிமையை விரும்புவீங்க. மனசுல அலுப்பும் சலிப்பும் இருக்கும். பொருளாதாரத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆரஞ்சு நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ஹஸ்த நட்சத்திரக்காரங்க ஈஸ்வரனை வழிபட்டு காரியங்களை துவங்குறது சிறப்பா முடியும். காலையில கலக்கத்தை கொடுத்த ஒரு விஷயம் மத்தியானத்துக்கு மேல சிறப்பா முடிஞ்சு மன நிம்மதியை கொடுக்குங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றியடையும். பெரிய மனிதர்களால நன்மைகள் ஏற்படும். உங்களை எதிர்த்தவர்கள் கூட இன்னைக்கு தோற்கக்கூடிய நிலை இருக்கு. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். கணக்கு வழக்குகள்ல கொஞ்சம் கவனத்தோட இருக்கணுங்க. அடுத்தவங்க உங்களை கட்டுக்குள் கொண்டு வர்றதுக்கு நினைக்கலாம். முக்கியமான ஆவணங்களை சரிபார்த்து வச்சுக்குங்க. குடும்ப விஷயங்களை அடுத்தவங்க கிட்ட பகிராதீங்க. மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மெரூன். அதிர்ஷ்ட எண் 2 9.
துலாம் ராசி. துலாம் ராசிக்கு சந்திரன் சிறு குறு தொழில்களை குறிக்கக்கூடிய 6வது இடத்துல இருந்து 2வது இடமான தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. தொழில் தொடங்க வாங்கிய கடனை திருப்பி கொடுத்து சந்தோஷம் அடையக்கூடிய நாளா இருக்குதுங்க. போக விரும்பிய இடங்களுக்கு போய் எடுத்த காரியங்களை சிறப்பா நிறைவேற்றுவீங்க. தடைகளும் தாமதங்களும் விலகும். தாழ்வு மனப்பான்மையோட இருந்தவங்களுக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் பிறக்கக்கூடிய நாளா இருக்குதுங்க. வியாபாரம் வழக்கம் போல நடக்கும். வேலையில இருந்த டென்ஷன் குறையும். கடன்களால் ஏற்பட்ட தொல்லைகள் மறைஞ்சு கடனை திருப்பி கொடுக்கிற சூழல்ல இருப்பீங்க. பெண்களுக்கு வேண்டாத கவலைகள் எதுவா இருந்தாலும் இன்னைக்கு அதெல்லாம் உங்களை விட்டு விலகி போயிருங்க. எதுலையுமே விட்டு கொடுத்து சந்தோஷமா இருப்பீங்க. மாணவர்களுக்கு கவனத்தோட செயல்பட்டு சிறப்பா முன்னேறக்கூடிய நல்ல நாளா இருக்குதுங்க. உடல் நலம் சிறப்பா இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரங்க பகவதி அம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். மங்கள விஷயங்களை பேசி மங்கள பொருட்களை வாங்கி சந்தோஷமா இருப்பீங்க. நன்மைகள் அதிகமாகவே நடக்குங்க. உங்களுக்கு தீங்கு நினைச்சவங்க விலகி போயிடுவாங்க. உடல் நல்லா ஆரோக்கியமா இருக்கும். சுறுசுறுப்பான சூழ்நிலைகள் இருக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மெரூன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். சுவாதி நட்சத்திரக்காரங்க ஆஞ்சநேயர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். நல்ல விஷயங்களை இன்னைக்கு முடிவு செய்யறதுக்கு ஏற்ற நாளா இருக்குதுங்க. மனசுல இருந்த குழப்பங்கள் தீரும். வேடிக்கை விளையாட்டுக்கள்ல பொழுத கழிப்பீங்க. புதிய முயற்சிகள் எல்லாம் வெற்றி அடையும். பணம் பல வழிகள்ல வரும். காப்பி நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கந்த பெருமான வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. உடல் உபாதைகள் ஏற்படலாம். சண்டை சச்சரவுகள்ல ஈடுபடாம அமைதியா போயிடுங்க. யாருக்கிட்டையும் வீண் தர்க்கங்கள்ல ஈடுபடாதீங்க. வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மெரூன். அதிர்ஷ்ட எண் 4, 6. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு திரிகோணஸ்தானமான 5வது இடத்துல இருந்து ராசிய குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. பிள்ளைகள் விஷயங்கள் பெருமைப்படக்கூடிய அளவுல இருக்குங்க. எதையுமே துணிச்சலா முடிவு எடுத்து திறமையா செயல்படுத்துவீங்க. அரசாங்கத்தால நன்மையும் அனுகூலங்களும் இருக்கு. ஆனா வீண் செலவுகளும் சிலருக்கு இருக்குங்க. சொந்த தொழில்ல நல்ல முன்னேற்றம் பெறலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் சிறப்பா இருக்கும். உறவினர்கள் நண்பர்கள் கூடும் நிகழ்ச்சிகள்ல கலந்துகிட்டு சந்தோஷமா இருப்பீங்க. பெண்களுக்கு பெரியவர்களோட அன்புக்கு இன்னைக்கு பாத்திரமாவீங்க. திருமண வயதினருக்கு அழகான வரன் அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. மாணவர்களுக்கு உயர்கல்வியில முன்னேற்றம் இருக்குங்க. அரசாங்க உதவிகளும் இன்னைக்கு கிடைக்கும். விசாக நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எலக்ட்ரிக் பொருட்கள்ல வேலை செய்யறவங்க கவனமா இருக்கணுங்க. கூர்மையான பொருட்கள்ல வேலை செய்யும் பொழுது அடுக்கலையில வேலை செய்யற பெண்கள் எல்லாரும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கிறது நல்லது. வாகனங்கள்ல போகும்போது கவனத்தோட இருங்க.
தேவையில்லாத பிரயாணங்களை தவிர்த்திடுங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அனுஷ நட்சத்திரக்காரங்க நரசிம்மர வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பண விவகாரங்கள் செய்யறதுக்கு இன்னைக்கு நல்ல நாளா இருக்குதுங்க. பத்திரப்பதிவு செய்யறது அல்லது விசா சம்பந்தப்பட்ட வேலைகளை முடிக்கிறது, இதுக்கெல்லாம் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான நாளா இருக்குது. வேலை இடத்துல நல்ல புகழ் பெறுவீங்க. கைமாத்தா கொடுத்த பணம் இன்னைக்கு திரும்ப கிடைக்குங்க. உங்க சுய கௌரவம் உயரும். பச்சை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். கேட்டை நட்சத்திரக்காரங்க சக்கரத்தாழ்வார வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். ஆன்மீக உணர்வு அதிகமா இருக்கும். கனவு பலிதம் சிலருக்கு இருக்குங்க. தான தர்மங்கள்ல ஈடுபடுவீங்க. கோயில் குளங்களுக்கு சென்று சாமி தரிசனம் செய்யக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருக்கு. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5, 8. தனுசு ராசி. தனுசு ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சுகஸ்தானமான 4வது இடத்துல இருக்கிறதும் 2வது இடமான குடும்பஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கிறதும் சிறப்பு. வாழ்க்கை வாழ்றதுக்காகத்தாங்கிற எண்ணம் உங்களுக்கு இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும். உங்களை பத்தி யாரு என்ன நினைச்சாலும் சரி, அதை பத்தி நீங்க கவலையே பட மாட்டீங்க. உங்க கொள்கையில இருந்து நீங்க மாற மாட்டீங்க. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை தாங்க செய்வீங்க. வெளிப்படையா எதையும் பேசுறதுனால அடுத்தவங்களுக்கு தவறாக தெரிஞ்சா கூட உங்களுக்கு நீங்க நியாயமானவங்களா இருப்பீங்க. பணப்புழக்கமெல்லாம் சரளமா இருக்குங்க. பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும். பெண்களுக்கு உயர்வான ஆடைகள், ஆடம்பர பொருட்களை வாங்கி இன்னைக்கு சேர்ப்பீங்க. உடல்லையும் மனதிலையும் உறுதியான நிலை இருக்குங்க. மாணவர்களுக்கு ஏதாவது ஒரு கலையில தேர்ச்சி பெறுவீங்க. ஆசிரியரோட நன்மதிப்பை பெறுவீங்க. மூல நட்சத்திரக்காரங்க நாக தேவதைய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு யாருக்கும் முகதாட்சண்யம் பாராம மனசுல பட்டதை நேருக்கு நேரா பேசி எதுலயுமே ரொம்ப கண்டிப்பானவருங்கிற பேர் எடுப்பீங்க. நடந்த செயல்களுக்கு பொறுப்பேற்கக்கூடிய பண்பாளர்களா இருப்பீங்க. பண பிரச்சனை எதுவும் இருக்காதுங்க. ஊதா நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூராட நட்சத்திரக்காரங்க துர்க்கையம்மனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பல நல்ல நண்பர்கள் இன்னைக்கு கிடைப்பாங்க. நண்பர்களால உதவிகளும் இருக்குதுங்க. அரசாங்க கௌரவம் இருக்கு. பெரிய மனிதர்களால போற்றப்படுவீங்க. இசைத்துறையில இருக்கிறவங்க நல்ல முன்னேற்றம் அடைவீங்க. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எப்பவுமே பேசும்போது கவனமா இருக்கணுங்க. ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லுங்கிறத உணர்ந்து பேசுங்க. சிலர் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக கூடிய சூழல்கள்ல இருப்பீங்க. மனசுல ஒரு வித பயம் இருக்குங்க. விரக்தி நிலை இருக்கும். இறை வழிபாட்டுல கவனம் செலுத்துங்க. வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் ஊதா மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 6, 7.
மகர ராசி. மகர ராசிக்கு சந்திரன் இன்னைக்கு சகோதர ஸ்தானமான 3வது இடத்துல இருந்து ராசியை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. கடினமான விஷயங்களை கூட இன்னைக்கு ஈஸியா செஞ்சு முடிச்சிருவீங்க. பொதுப்படையான விஷயங்களையும் முன்னால நின்னு நடத்துவீங்க. வீட்லயும் வெளியிலையும் பெருமையா பேசப்படுவீங்க. ஆன்மீக உணர்வும் பெரியோரை மதிக்கிற குணமும் இன்னைக்கு வெளிப்படுங்க. சிலர் சாஸ்திர சம்பிரதாயங்களை பின்பற்றி முறையா பூஜை புனஸ்காரங்கள்ல ஈடுபடக்கூடிய அமைப்பு இருக்கு. பெண்களுக்கு பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்கும். சகோதர வழியில நல்ல செய்திகள் எல்லாம் கிடைக்கும். மாணவர்களுக்கு தைரியமான செயல்களால பாராட்டப்படுவீங்க. முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. கல்வியில எந்த தடையும் இருக்காது. உத்திராட நட்சத்திரக்காரங்க மகாதேவனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். எந்த ஒரு காரியங்களை செய்யறதுக்கு முன்னாலையும் யோசிச்சு முடிவெடுக்கிறது நல்லதுங்க. மனசுல வன்ம எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. குற்றம் குறைகள் பார்க்காதீங்க. மனசு தனிமையை விரும்பும். கலக புத்திக்காரர்களால வீட்டுல நிம்மதி இல்லாத சூழ்நிலைகள் சிலருக்கு இருக்கலாம். வெள்ளை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். திருவோண நட்சத்திரக்காரங்க கந்தனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்களாதாங்க நடக்கும். எதிரிகள் கூட இருந்த இடம் தெரியாம போயிருவாங்க. வழக்குகள் நடக்கிறவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். கோர்ட்டு கேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அனுகூலமா இருக்கும். மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். இன்னைக்கு மறதி கொஞ்சம் அதிகமா தாங்க இருக்கும். சில காரியங்கள் முடியாம இழுத்தடிக்கும். மனசுல சஞ்சலமான நிலை இருக்கும். வீட்டு பிரச்சனைகளை வெளியில சொல்லாம தவிர்க்கிறது நல்லதுங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் ஊதா. அதிர்ஷ்ட எண் 2, 8. கும்பராசி. கும்பராசிக்கு தனஸ்தானமான 2வது இடத்துல சந்திரன் இருந்து 12வது இடமான விரயஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது சிறப்பு. மனசுல சில நேரம் சந்தோஷமாகவும் சில நேரம் அமைதியாகவும் இருப்பீங்க. பல மொழிகளை அறிந்து அதுல திறமைய வெளிப்படுத்தக்கூடிய திறமை சிலருக்கு இருக்குங்க. பேச்சு திறமையால வேலை செய்யற இடத்துல நல்ல பாராட்ட பெறுவீங்க. குடும்பத்திலையும் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் நல்லாவே இருக்கும். மனசு நிம்மதியா இருக்கும். செலவுகள் அதிகமாக இருந்தாலும் அதெல்லாம் சுப செலவு தாங்க இருக்கும். பெண்களுக்கு உங்களோட பெருமைகளை பேசி நீங்க மகிழ்ச்சியா இருப்பீங்க. காரியத்தை சாதிச்சு கொள்ற வரைக்கும் எந்த விஷயத்தையும் விட மாட்டீங்க. விடாமுயற்சி வெற்றியை கொடுக்குங்க. மாணவர்களுக்கு தோல்விகளை கூட இன்னைக்கு உங்களுக்கு சாதகமா மாத்திக்கிருவீங்க. திறமைய வெளிப்படுத்தி பரிசுகளை பெறுவீங்க. அவிட்ட நட்சத்திரக்காரங்க செந்திலாண்டவரை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும்.
மனசுல எதையோ நினைச்சு குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. ஒரே விஷயம் திரும்ப திரும்ப நினைவுக்கு வருங்க. தேவையில்லாத சிந்தனைகளை தவிர்க்கிறது நல்லது. நடக்கிறது நடக்கட்டும்னு குழம்பாம விட்டுருங்க. பிரவுன் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பு கொடுக்கும். சதய நட்சத்திரக்காரங்க உமாமகேஸ்வரிய வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல்நிலையில நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. குடும்பத்துல ஒரு அமைதியான சூழ்நிலை இருக்கும். யாரு நல்லவங்க யாரு கெட்டவங்கிறத இன்னைக்கு புரிஞ்சுக்கிருவீங்க. வேலை இடத்துல மன அழுத்தம் இல்லாம நிம்மதியா இருப்பீங்க. சிலருக்கு விரும்பிய இடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்பு இன்னைக்கு கிடைக்கும். வெள்ளை நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். பிரயாணங்கள்ல கவனத்தோட இருக்கணுங்க. வண்டி வாகனங்கள்ல வேகத்தை குறைச்சு விவேகமா போறது நல்லது. சிலருக்கு சண்டை சச்சரவுகளால நிம்மதி கெடலாம். மனசுல ஒரு விதமான வெறுப்பு நிலை இருக்கும். பொருளாதார பிரச்சனை இருக்காது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நீலம். அதிர்ஷ்ட எண் 4, 8. மீனராசி. மீனராசிக்கு சந்திரன் இன்னைக்கு ராசியில இருக்கிறதும் லாபஸ்தானமான 11வது இடத்தை குரு பகவான் பார்க்கிறதும் சிறப்பு. அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் எந்த ஒரு இழுத்தடிப்பும் இல்லாம நல்லபடியா முடியும். சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய யோகம் இருக்குதுங்க. திடீர் பிரயாணங்கள் வரலாம். உங்களுடைய நல்ல குணம் இன்னைக்கு வெளிப்படும். நேர்மையான குணத்தால அடுத்தவங்களால பாராட்டப்படுவீங்க. கணவன் மனைவி உறவு நிலையிலையும் நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்குங்க. ஈகோ இல்லாம சுமூகமா இருப்பீங்க. குற்றங்கள் குறைகள் இல்லாத நல்ல நாளா இருக்குது. பெண்களுக்கு ஆன்மீக நாட்டம் அதிகமா இருக்கும். விருந்து உபச்சாரத்தை தவிர்த்து விரதங்களை கடைபிடிப்பீங்க. பெற்றோர்கள் கிட்ட அன்பும் பாசமும் அதிகமா இருக்குங்க. மாணவர்களுக்கு அரசாங்க நன்மைகள் இன்னைக்கு இருக்கும். கல்வியிலையும் அடுத்த செயல்கள்லையும் உங்களோட திறமைகளை முழுமையா வெளிப்படுத்தக்கூடிய சந்தர்ப்பம் உங்களுக்கு அமையும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க திருமால வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் அச்சுறுத்தல்கள் இருக்குங்க. முழங்கால அல்லது மூட்டுக்கல்ல சிலருக்கு வலி வரலாம். சிலர் காயங்களை ஏற்படுத்தி கஷ்டப்படுற மாதிரி சூழல்கள் இருக்கு. எதுலையுமே பொறுமையா அவசரப்படாம இருக்கிறது நல்லது. மஞ்சள் நீர் ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க சுவாமிநாதனை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். வியாபாரத்துல சில யுக்திகளை கையாண்டு சிறப்பான லாபத்தை பெறக்கூடிய அமைப்பு இருக்குதுங்க. உங்களோட பேச்சு திறமையால காரியத்துல வெற்றி பெறுவீங்க. அலுவலகத்துல மேலதிகாரிகள் உங்கள்கிட்ட விட்டு கொடுத்து போவாங்க. பண வரவு சிறப்பா இருக்கும். பிங்க் நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். ரேவதி நட்சத்திரக்காரங்க மகான்களை வழிபட்டு காரியங்களை தொடங்குறது சிறப்பா முடியும். அடுத்தவங்களுக்கு உதவி செஞ்சு சந்தோஷமா இருப்பீங்க. பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுவீங்க. முக்கியமான சில விஷயங்களை முன்னால நின்று நடத்துவீங்க. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பா இருக்குங்க. பிரயாணங்களால நன்மைகள் உண்டாகும். பச்சை நிற ஆடை உங்களுக்கு சிறப்பை கொடுக்கும். இன்று அதிர்ஷ்டமான நிறம் பிங்க் பச்சை. அதிர்ஷ்ட எண் 3, 5. நன்றி. இதுவும் கடந்து போகும். நல்லதே நடக்கும்.